நம்மளோட இந்த பரபரப்பான மாடர்ன் லைஃப்க்கு தேவையான கைடன்ஸ் அதுவும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு புத்தகத்துல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, காலங்களை கடந்து நிக்கிற திருக்குறளோட ஞானத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். எப்படி 2000 வருஷம் பழமையான ஒரு புத்தகம் இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு நம்மளோட லைஃப்க்கு எப்படி ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி இருக்க முடியும்? வாங்க, இதுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்குவோம்.
சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். காலத்தால் அழியாத ஒரு வழிகாட்டி. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுதலை தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த தேடலுக்கான ஒரு பதிலா திருக்குறள் எப்படி இருக்குன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
திருக்குறளை வெறும் ஒரு பழமையான தமிழ் புத்தகம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு மதம், இனம், நாடுன்னு எந்த ஒரு எல்லையுமே கிடையாது. இது எல்லா மனுஷங்களுக்கும் பொதுவான ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. அதனாலதான் இத ஒரு யூனிவர்சல் லைஃப் மேனுவல்னு சொல்றாங்க.
இவ்ளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர்தான் திருவள்ளுவர். ஒரு மாபெரும் கவிஞர், ஒரு தத்துவ ஞானி, உலக இலக்கியத்துக்கே பெருமை சேர்த்த ஒரு ஞானி.
சரி வாங்க, இப்போ இந்த புத்தகத்தோட அமைப்பு எவ்வளவு அழகா, எவ்வளவு நேர்த்தியா இருக்குன்னு கொஞ்சம் உள்ள எட்டி பாப்போம்.
திருக்குறளோட கட்டமைப்பே ரொம்ப ஆழமானது. இது நம்ம வாழ்க்கையோட மூணு முக்கியமான அம்சங்களான அறம், பொருள், இன்பம்னு பிரிக்குது. இது முப்பால்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தனி மனுஷனோட ஒழுக்கம், அவனோட சமூக வாழ்க்கை, அப்புறம் காதல் வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் இது கவர் பண்ணிடுது.
இப்போ இதோட அமைப்ப பாருங்க. இந்த முழு புத்தகத்திலையும் சரியா 1330 குறள்கள் இருக்கு.
ஆனா ஆச்சரியம் என்னன்னா, ஒவ்வொரு குறளும் ஜஸ்ட் ரெண்டே வரிதான்.
அதுலயும் ஒரு பெரிய கருத்தை வெறும் ஏழே வார்த்தைகள்ல சொல்லி முடிக்கிறாரு வள்ளுவர். நினைச்சு பாருங்க, எவ்ளோ ஆழம்.
இந்த ஆழமான சுருக்கத்தை தான் கவிஞர் ஔவையார் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள்னு. அதாவது ஒரு சின்ன அணுவுக்குள்ள ஏழு கடல் அறிவை அடக்குன மாதிரி இருக்குன்னு அர்த்தம்.
சரி, இத்தனை ஆயிரம் வருஷம் கழிச்சும் திருக்குறள் ஏன் உலகம் முழுக்க இவ்ளோ கொண்டாடப்படுது? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. வாங்க அத பாப்போம்.
திருக்குறளோட மிகப்பெரிய பலமே அது எந்த ஒரு சார்பும் இல்லாததுதான். நீங்க பாத்தீங்கன்னா இதுல எந்த ஒரு குறிப்பிட்ட கடவுளையோ இனத்தையோ இல்ல ஒரு ராஜாவையோ பத்தி ஒரு வார்த்தை கூட இருக்காது. அட, தமிழுங்கிற வார்த்தை கூட கிடையாது. இதுக்கு பதிலா நீதி, உண்மை, அன்புன்னு எல்லா மனுஷங்களுக்கும் பொதுவான விஷயங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குது. சரியா, இந்த காரணத்தினால தான் திருக்குறளை உலக பொதுமறைன்னு பெருமையா சொல்றாங்க. அதாவது இந்த உலகத்துக்கே பொதுவான ஒரு வேதம்னு அர்த்தம்.
சரி, இந்த பழங்கால தமிழ் நூல் எப்படி உலகத்தோட ஒரு இலக்கிய பொக்கிஷமா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
பழங்காலத்துல பனை ஓலைகள்ல எழுதப்பட்ட இந்த ஞானம் மெதுவா பல நூற்றாண்டுகள், பல கண்டங்கள் கடந்து பயணம் செஞ்சு ஐரோப்பிய மொழிகள்லயும் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. ஒரு நிறைவான பயணம் இல்லையா?
திருக்குறளோட இந்த உலக பயணம் எவ்ளோ பெருசுன்னு பாருங்க. இன்னைக்கு தேதிக்கு 80க்கும் மேற்பட்ட உலக மொழிகள்ல திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. வாவ்! இந்த உலகளாவிய மரியாதைக்கு இது ஒரு பெரிய சாட்சி. திருவள்ளுவரோட சிலைகள் இந்தியாவோட தென்கோடியான கன்னியாகுமரி கடற்கரையில இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி லண்டன் மாநகரத்தோட மைய பகுதி வரைக்கும் நிறுவப்பட்டிருக்கு.
சரி, இதெல்லாம் பழகது. ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த 2000 வருஷ ஞானம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எப்படி உயிர் போட இருக்குன்னு பாக்குறதுதான்.
சென்னையில இருக்கிற இந்த வள்ளுவர் கோட்டம் திருவள்ளுவருக்கும் அவரோட படைப்புக்கும் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கல் தேர். குறளோட பெருமை காலத்துக்கும் நிலைச்சு நிக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அந்த பக்கம் அப்படி ஒரு பாரம்பரிய சின்னம்னா, இங்க பாருங்க, நவீன மெட்ரோ ரயில்கள்ல கூட திருக்குறள் வரிகள் இருக்கு. வேலைக்கு போறவங்க, காலேஜ் போறவங்கன்னு தினசரி பயணம் செய்யற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன ஞானத்தை இது கொடுத்துட்டே இருக்கு.
அப்போ இன்னைக்கு இது நமக்கு ஏன் முக்கியம்? ஏன்னா ஒரு நல்ல லீடரா எப்படி இருக்கிறது, தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி நேர்மையா இருக்கிறது, கல்வியோட முக்கியத்துவம் என்ன, உறவுகளை எப்படி நல்லபடியா வச்சுக்கிறது, ஏன் நம்ம சுற்றுப்புறத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு நம்மளோட எல்லா நவீன கால கேள்விகளுக்கும் திருக்குறள்ல ஒரு பதில் இருக்கு.